Hi, welcome to Napc Ayurveda and cosmetic clinic. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சினிமா நடிகர் நடிகைகள் எல்லாம் எவ்வளோ ஸ்லிம்மாக ஃபிட்டாக இருக்காங்க அப்படிங்கிறத இவங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இவங்க மார்னிங் என்னென்ன டயட் பிளான் வச்சுருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எந்த செலிபிரிட்டி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமக்கு எல்லோருக்கும் பிடிச்ச விஜய் அவங்கள பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். அவங்க மார்னிங் என்ன டயட் பிளான் வச்சுருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். இவங்க மார்னிங் வந்து 5:30க்கெல்லாம் எந்திரிச்சிருவாங்க. மார்னிங் வந்து ஹாஃப் அன் ஹவர் எப்போவுமே வந்து ஒர்க் அவுட் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து மார்னிங் டிஃபன் 9 o'clock எல்லாம் முடிச்சிருவாங்க. நம்ம நார்மலாக சாப்பிடக்கூடிய சாப்பாடு தான் நான் அளவோடு சாப்பிடுவாங்க. ஸ்பெஷலாக எவ்வளோ எதுவும் இவங்க சாப்பிட மாட்டாங்க. அப்புறம் வந்து ஈவினிங் வந்து டின்னர் இவங்க நைட்டு 7 o'clock முடிச்சிருவாங்க. அந்த 9 o'clock எல்லாம் இவங்க கரெக்டாக தூங்கிடுவாங்க. இதுதான் இவங்களோட மார்னிங் ரொட்டீன் பிளான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய செலிபிரிட்டி யார் அப்படின்னா இலியானா. இவங்க மார்னிங் என்ன டயட் பிளான் வச்சுருக்காங்கன்னு பார்க்கலாம். எக்கு, காஃபி, தினமும் வந்து இவங்க ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் எடுப்பாங்க. ஆனால் இவங்க கார்போஹைட்ரேட் வந்து அளவோடு தான் எடுப்பாங்க. ஆனால் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. இதுதான் இவங்களோட மார்னிங் டயட் பிளான். அடுத்து நம்ம பார்க்க போகிற செலிபிரிட்டி யார் அப்படின்னா லட்சுமிகா மந்தானா. இவங்க வந்து மார்னிங் என்ன சாப்பிடுவாங்க அப்படின்னு பார்த்தா ஆப்பிள் சீடர் வினிகர். இது வெயிட் லாஸுக்காக இவங்க குடிக்கிறது. ஏதாவது ஒரு டயட் கூட இது வந்து மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம், பிரச்சனை இல்லை. உங்களுக்கு ஒரு ஷெட்யூல்டு இருந்தால் அதை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். இவங்க வந்து வெஜிடேரியன், நான்வெஜ் இவங்களுக்கு அலர்ஜி. இவங்க வந்து மார்னிங் என்ன சாப்பிடுவாங்க அப்படின்னு வந்து ஸ்வீட் பொட்டேட்டோ, இதில் வந்து லவங்க பொடி தூவி மார்னிங் வந்து எடுத்துக்குவாங்க. இதை வந்து சினமோன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது கூட இவங்க மாற்றி மாற்றி சாப்பிடக்கூடிய ஐட்டங்கள் எக்கு, அவகோடா டோஸ்ட்டு, ஓட்ஸ் மற்றும் வாழைப்பழத்தை பயன்படுத்தி பண்ணக்கூடிய சாக்லேட்டு, பான் கேக்கு, இதெல்லாம் வந்து இவங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து இவங்களோட மார்னிங் டயட் பிளான். நெக்ஸ்ட் யார் பார்க்க போகிறோம் அப்படின்னா NGK Prem Rakul breath. இவங்க என்ன சாப்பிடுவாங்க அப்படின்னு பார்க்கலாம். மார்னிங் வந்து வார்ம் வாட்டர் எடுத்துக்குவாங்க. நெக்ஸ்ட் வந்து புல்லட் ப்ரூஃப் காஃபி அப்படின்னு குடிப்பாங்க. இது என்ன அப்படின்னா நம்ம இடங்கள்ல குடிக்கக்கூடிய பிளாக் காஃபி இருக்குல்ல, அதில் நெய் போட்டு குடிப்பாங்க. இது இவங்களுக்கு வெயிட் லாஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறாங்க. இவங்க வந்து என்ன டயட் சாப்பிட்டாலும் அளவாக சாப்பிடுவாங்க, கம்மியாக சாப்பிடுவாங்க. இதான் இவங்களோட மார்னிங் டயட் பிளான். அடுத்து வந்து ஷில்பா ஷெட்டி. ஷில்பா ஷெட்டி தான் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் தெரியும். நானும் இவங்களுக்கு நிறைய வீடியோ பார்த்துருக்கேன். இந்த வீடியோவில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயங்கள், அது மட்டும் இல்லாமல் உண்மையான ஃபைண்ட் அவுட் பண்ணி உங்களுக்கு வந்து இந்த சில விஷயங்கள் நான் இதில் சொல்ல. இவங்க மார்னிங் என்ன டயட் எடுத்துக்குவாங்க அப்படின்னா, மார்னிங் வந்து வார்ம் வாட்டர் ப்ளஸ் இஞ்சி போட்ட அந்த ட்ரிங்க் குடிப்பாங்க. இது வந்து எல்லாருக்கும் இருக்கக்கூடிய கான்ஸ்டிபேஷன், அதுக்கப்புறம் டைஜஷன் ப்ராப்ளம், அது வந்து கிளியர் பண்ணணும். இது எல்லாருக்கும் தெரியும். அதுக்கப்புறம் வந்து நூனி ஜூஸ் வந்து 3 to 4 drops கொடுப்பாங்க. இது வந்து சவுத் ஏசியாவில் பாலினேசியா அப்படிங்கிற கண்ட்ரியில் இருக்குது. அந்த கண்ட்ரியில் இந்த ஃப்ரூட் கிடைக்கும். அந்த ஃப்ரூட்டில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ராக்ட் தான் இந்த நூனி ஜூஸ். இது வந்து கேன்சர் வராமல் தடுக்கும். அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணுவாங்க, ஸ்கின் லைட்னிங், ஸ்கின் டைட்னிங் வராமல் பார்த்துக்குவாங்க. அப்புறம் நெக்ஸ்ட் வந்து இவங்க கோகோனட் ஆயில் வாயில வைத்து ஆயில் புல்லிங் பண்ணுவாங்க.
நெய் 3 ஸ்பூனு, மஞ்சள், மிளகு பொடி போட்டு இவங்க மார்னிங் டேயை வந்து ஒவ்வொரு நாள் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஆனால் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மஞ்சள் மிளகெல்லாம் போட்டு யூஸ் அதிகமாக போட்டு இது பண்ணியிருக்கக்கூடாது. உங்களுக்குன்னு ஒரு டயட்டிஷியன் இருப்பாங்க, டாக்டர், அவங்கள கன்சல்ட் பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து எதுவாக இருந்தாலும் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் செலிப்ரேட்டிங் மார்னிங் டயட் பிளான் எப்படி இருந்து அப்படின்னு பார்த்தோம். இது இனி அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு மத்தியானம் லஞ்சு, அப்புறம் ஈவினிங் டின்னர், ஸ்நாக்ஸ் என்ன சாப்பிடுவாங்க அப்படிங்கிறத வந்து அப்லோட் பண்ண போகிறேன். இது வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.